The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
2024 நாடாளுமன்ற தேர்தலோட பிரச்சாரங்கள்லாம் ஓயிர கட்டத்துக்கு வந்திருக்கோம். 7ஆம் கட்ட தேர்தல் ஜூன் 1ஆம் தேதி நடக்க போகுது. இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்ல அதிகமா பொய் சொன்னது யாரு, வெறுப்பு பிரச்சாரம் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாவே பேசியிருக்கோம் IPS பிளஸ்ல. அதை பார்த்துட்டு நிறைய பேர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பார்க்காதவங்களுக்கு அந்த லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கோம். அது வந்து வேணுங்கிறவங்க பார்த்துக்கலாம்.
ஆமா, நிச்சயம் இணைங்க IPS பிளஸ்லயும் உங்க ஆதரவு வந்து கொடுங்க.
ம்.
அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல்ல தினம் தினம் எல்லா செய்தியும் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுலயும் இணையாதவங்க இணைஞ்சுக்கோங்க. ஏன்னா ஜூன் 4 அதுல வந்து தட்டி தூக்க போறோம், பரபரப்பா இருக்க போகுது வாட்ஸ்அப் சேனலு.
ம். ம்.
இணையாதவங்க நிச்சயம் இணைஞ்சுக்கோங்க. போலாமா இன்னைக்கு?
போயிடுவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. 18வது மக்களவை தேர்தல் மார்ச் 16ஆம் தேதி தேர்தல் அறிவிச்சாங்க.
ம்.
7 கட்டமா நடக்கும்னு சொன்னாங்க. 6 கட்டம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரே ஒரு கட்டம் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கு. இப்ப தேர்தல் வந்தாலே இவங்க வாக்குறுதிகளை தாண்டி வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கறது, பரிசு பொருள் கொடுக்கறது, நல்லா ஐஸ் வைக்கிறது, நிறைய வேலைகள்லாம் பண்ணுவாங்க. கட்சிகளும் சரி, அந்தந்த தொகுதி வேட்பாளர்களும் சரி. இப்ப தேர்தல் ஆணையம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்கல்ல, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்து இப்ப இந்த 6 கட்ட தேர்தல் முடிஞ்ச பிறகு இப்ப ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம். ஆமா. ம்.
மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து மே 18ஆம் தேதி வரைக்கும் இந்தியா முழுக்க இந்த பரிசு பொருட்கள், பணம், போதைப் பொருட்கள், தங்கம், வெள்ளி, ஆமாப்பா சில இடங்கள்ல கொடுத்துருவாங்க.
போதைப் பொருள்லாம் கொடுக்குறாங்களா வாக்காளர்களுக்கு?
போதைப் பொருள்னா என்னது?
ஆ.
கட்டிங்கு,
அதெல்லாம் சேர்க்கிறாங்களா?
Mixer, அதெல்லாம் கூட தெலுங்கானாலாம் கைப்பற்றிருக்காங்க.
Okay, okay. ஆமா, ஆமா, கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் சேர்த்து 9000 கோடி கைப்பற்றப்பட்டிருக்கான்.
ம். புடிச்சதே 9000 கோடினா, ஏன்னா நிறைய மக்களுக்கு வீட்டுல பணம் போய் சேர்ந்தது, அதெல்லாம் பிடிபடாதது போய் கொடுத்தாங்க.
தமிழ்நாட்டிலேயே பல இடங்கள்ல போச்சு. ஆனா கூட தேர்தல் ஆணையம் எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்து இவ்வளவு பணத்தை பிடிச்சிருக்காங்கன்னு நீ வந்து பாராட்டணும் அவங்கள.
இல்ல, எனக்கு அதுல சந்தேகம் என்னன்னா, புடிச்சதே 9000 கோடினா வெளியே விட்டது எவ்வளோங்கிறது தான். ஏன்னா எல்லா தொகுதியிலையும் பணம் கொடுக்கறதுக்கான இதெல்லாம் வந்து நம்மளே பார்த்தோம். நிறைய இடங்கள்ல நம்ம நேயர்களே சொன்னாங்க கொடுத்தாங்கன்னு.
ஆமா, இதுல என்னன்னா அதிகபட்சமா எந்த மாநிலத்துல பிடிச்சிருக்காங்க?
ம்.
குஜராத்ல 1187 கோடி பிடிபட்டிருக்கு குஜராத்ல.
ஓ, குஜராத் மாடல்ல நாங்க அங்க பிரச்சாரம் பண்ணலாம் கூட ஜெயிச்சிருவோம்லாம் சொன்னாங்க BJP.
Maybe எதிர்கட்சிகள் பிடிச்சிருப்பாங்களோ.
எதிர்கட்சிகள் கொடுத்துருப்பாங்களா, யார் கொடுத்தாங்கிறது அங்க ஒரு மேட்டர் தான்.
ஆமா.
சரி. ம்.
ஆனா என்னன்னா தெலுங்கானால ஒரே லம்பா இப்ப 4 கோடி பிடிக்கப்பட்டது இல்ல, அதே மாதிரி ஒரே இடத்துல சுமார் 114 கோடி பிடிக்கப்பட்டிருக்கு தெலுங்கானால அட் அ டைம்ல பிடிச்சது.
ஓகே, ஓகே. ஆ.
இப்போ ஓவராலா பாக்குறப்ப குஜராத்ல 9000 கோடின்னா அதுலயும் குஜராத் மாடல்லாம் லீடிங்ல இருக்கு.
ம். அதுலயும் நம்ம தான் நம்பர் 1 அப்படிங்கிற மாதிரி வராங்க.
10% மேல குஜராத்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு.
சரி, புடிச்சிருக்காங்க. இதுல நடவடிக்கை எடுப்பாங்களா? அந்த வேட்பாளர் யாரோடது, யார் இது கொடுக்கப்பட்டது?
விசாரிச்சுட்டு இருக்காங்களாம்.
ம்.
விசாரிச்சுட்டு ஆவணங்கள் கரெக்டா இருந்துச்சுன்னா கொடுத்துருவாங்களாம்.
ஓ, திரும்பியும் கொடுத்துருவாங்களா? அந்த 9000 கோடியில எவ்வளவு திரும்ப கொடுக்க போறாங்க?
ஆவணங்கள் இல்லாம இருந்துச்சுன்னா அது வந்து கஜானாக்கு போயிடும்.
ஓகே.
உத்தரப்பிரதேசத்துல கைசர்கஞ்ச் தொகுதியோட பாஜக வேட்பாளர் கரண் பூஷன், இவரோட அப்பா தான் வந்து நம்ம ஒலிம்பிக்ல பதக்கம் வென்ற வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பிரிஜ்பூஷன் சரண் சிங். இவருக்கு சீட்டு கொடுக்காம இவரோட மகனுக்கு சீட்டு கொடுத்தாங்க. இவர் அந்த கைசர்கஞ்ச் தொகுதியில நேற்று இவரோட கான்வாய் வந்து போயிருக்கு. அதுல ஒரு கார், ஃபார்ச்சுனர் கார் ஒன்று வந்து ரோட்ல போனா 2 பேர் இளைஞர்கள் பைக்ல போயிட்டு இருந்தாங்க. அவங்க மேல மோதி அவங்க வந்து சம்பவ இடத்துல உயிரிழந்திருக்காங்க. இது தவிர 2 பேருக்கு காயமும் ஏற்பட்டிருக்கு. இப்போ வந்து இது அங்க வந்து ஒரு பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. எதிர்கட்சிகளும் இவங்க பெண்களுக்கு மட்டும் இல்ல, சாலையில போறவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லாம தான் அலட்சியமா தான் ரோட்லயே போயிட்டு இருக்காங்க, நிறைய வண்டிகளை எடுத்துக்கிட்டு வேகமா போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா வந்து அது கண்ட்ரோலை இழந்ததுனாலதான் கார் அப்படி போச்சு அப்படிங்கிற மாதிரியும் இவங்க தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க.
உங்க கண்ட்ரோல் இழந்திருக்கா?
ம்.
அவ்வளவு வேகமா வந்தாதான் கண்ட்ரோல் வந்து இழக்கும். எப்படி மெதுவாக இருந்தா கண்ட்ரோல் இழந்திருந்தா கூட நிச்சயம் கிளச்சு பிரேக்லாம் வச்சு நிப்பாட்டிருக்கலாம் வண்டியை.
ம். ஆமா. ஆனா அங்க
இப்ப என்ன சொல்லுவாங்க, அவர் தான் ஓட்டிட்டு வந்தாரா இல்ல டிரைவர் ஓட்டிட்டு வந்தாரா?
டிரைவர் அது அந்த கான்வாயில வந்த ஒரு கார், ஆனா அவர் பேர்ல உள்ள கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே யூபியில ஒரு மத்திய அமைச்சரோட மகன் வந்து விவசாயிகள் மேல கார் ஏத்தி கொலை பண்ண சம்பவம்லாம் கூட நடந்துச்சு. அதெல்லாமும் விசாரணைகள் அப்படி அப்படியே தான் கிடப்புல போட்டிருக்காங்க. இதுல தீவிர நடவடிக்கை எடுக்கணும்னு எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மத்திய பிரதேசத்துல 2019ல 15 வயது சிறுமி, அவங்க பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க, அவங்கள வந்து கொடூரமா பாஜக நிர்வாகி உட்பட 4 பேர் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு சித்திரவதை பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க புகார் கொடுத்தாங்க, அந்த ஃபேமிலி தரப்புல இருந்து புகார் கொடுத்தாங்க. அந்த புகாரை திரும்ப பெறணும்னு பல்வேறு மிரட்டல்கள் அவங்களுக்கு வந்துகிட்டே இருந்தது. போன வருஷம் கூட அந்த மத்திய பிரதேச தேர்தலுக்கு முன்னாடி அவங்க பேட்டி கொடுக்கும்போது அந்த பாதிக்கப்பட்ட பெண் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, திரும்ப இங்கே பாஜக ஆட்சி வந்துட்டா நாங்கள் வாழவே முடியாதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா இப்போ வரையும் எங்கள் மேலே நிறைய பொய் புகார்லாம் போட்டிருக்காங்க, போலீஸ்லையும் பொய் கேஸ்லாம் போட்டு எங்களை சித்திரவதை பண்ணுறாங்கலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்பு தான் இந்த பெண்ணோட அண்ணனை வந்து அடித்து அந்த கும்பல் வந்து கொலை பண்ணியிருக்காங்க. நீ வந்து புகாரை வாபஸ் வாங்கலைன்னா உன்னை வந்து தாக்குவோம்னு சொல்லி தாக்கி கொலையே பண்ணாங்க. அவங்க அம்மாவையும் நிர்வாணப்படுத்திலாம் புகாரை வந்து திரும்ப பெறுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ போன வாரம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவங்களோட உறவினர் ஒருத்தர் ராஜேந்திர அகிர்வார்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு போய் இந்த கும்பல் வந்து நீங்க வந்து ஒழுங்கா வாபஸ் வாங்கிருங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்லாம் மிரட்டியிருக்காங்க. எந்த மிரட்டலுக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம் அப்படின்னு அவர் சொன்னதுக்கப்புறம் அவரையும் தாக்கி அவரையும் கொலை பண்ணியிருக்கு அந்த கும்பல். இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, இந்த பாடியை, இவரோட பாடியை வாங்குறதுக்காக அந்த பட்டியலின பெண், பாதிக்கப்பட்ட பெண் வந்து போயிருக்காங்க. போயிட்டு திரும்ப ஆம்புலன்ஸ்ல வர வழியில மர்மமா அவங்களும் உயிரிழந்திருக்காங்க. இதுக்கு என்ன அங்கே போலீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வர வழியில தெரியாம ஆம்புலன்ஸ்ல இருந்து தவறி கீழே விழுந்ததுனால உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி ஆம்புலன்ஸ் கதவு திறந்து எப்படி கீழே விழுவாங்க, யாரும் தள்ளி விட்டாங்களா, என்ன நடந்தது அப்படிங்கிறத விசாரிக்கணும்னு காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க பிஜேபி தலையிட்டு தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது காங்கிரஸோட குற்றச்சாட்டு. பிரியங்கா காந்தியும் வந்து சொல்லியிருக்காங்க, இங்க ஹத்ராஸ், உன்னாவ் இப்படி பல இடங்கள்ல அதே மாதிரி வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த எல்லாமே பாஜக எல்லாமே பாஜக காரங்க பண்றாங்க.
மணிப்பூர் விவகாரம்.
அவங்கள காப்பாத்துறது தான் இந்த அரசு வந்து பண்ணிட்டு இருக்கு. இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ரொம்ப கேட்குறப்பே ரொம்ப கஷ்டமா ரொம்ப கொடூரமான மனிதர்களாக தான் இருக்காங்க. அங்கே ஆள்றது வந்து பாஜக தான்.
ம்.
அதே மாதிரி ராஜஸ்தான்ல ஆள்றது வந்து பாஜக தான். அங்கே ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. போன வாரம் ராஜஸ்தான்ல இருந்து 250 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கிராமம் தான் பலேலதா கிராமம்.
ம்.
அந்த கிராமத்துல ராமேஸ்வர் அப்படிங்கிற 26 வயது இளைஞர் அவங்க வீட்டுக்கு பின்னாடி கொடூரமான முறையில இறந்திருக்காரு. அவங்க அம்மா வந்து காவல்துறையில புகார் கொடுக்கல, அந்த ஏரியா மக்களும் புகார் கொடுக்கலையாம். அங்க இருக்கிற அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த கிராமத்துல இருக்கிற நிறைய ஆண்கள் வந்து இந்த மர்மமான முறையில இறந்து போறது, இல்ல ஒரு கும்பல் வந்து அடிக்கிறதுன்னு இருக்காங்க. யாருமே காவல்துறையில புகாரும் கொடுக்கல.
ம்.
என்னன்னு இப்ப இன்டர்நேஷனல் மீடியா, நேஷனல் மீடியாலாம் இறங்கி அந்த கிராமத்துல விசாரிச்சோன்னே இப்ப உண்மை வந்து வெளியாயிருக்கு. அங்க RPM அப்படிங்கிற சட்டவிரோத கும்பல் வந்து செயல்பட்டு இருக்காங்களாம். அவங்க வந்து போதைப் பொருள் விற்கிறது, கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சி கொடுக்கறது, கஞ்சா வந்து விற்கிறதா முழு நேர தொழிலா வச்சிருக்காங்களாம். அங்க இருக்கிற ஒவ்வொரு வீடா போய் நான் கள்ளச்சாராயம் காய்ச்சி இருக்கோம்ல வாங்கு வாங்கி கட்டாயப்படுத்தி வாங்கணுமா, அப்படி வாங்கலைன்னா அடிச்சு துன்புறுத்தி கொன்றுவாங்களாம்.
ம்.
இப்ப இந்த ராமேஸ்வர் அப்படிங்கிற அந்த இளைஞர் வந்து 26 லட்சத்துக்கு நான் கள்ளச்சாராயம் காய்ச்சிருக்கோம், என்ன நீ வாங்க மாட்டியா, என்ன நீ குடிச்சே தான் ஆகணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி வாங்க மாட்டேங்கிறதுனால அடிச்சே கொன்றுவாங்களாம்.
ம்.
இப்ப அங்க இருக்கிற அரசாங்கம் வந்து இதை கண்டும் காணாம இருக்கு, சட்டவிரோத செயல்கள் வந்து ராஜஸ்தான்ல ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அங்க வந்து பாஜகவுடைய சிஎம் யாருன்னா பஜன்லால் சர்மா. என்ன பண்ணிட்டு இருக்காருங்கிறது தெரியல.
ம். அவர் இவ்வளவு நாள் எங்க இருந்தாருங்கிறதே தெரியல. இந்த தேர்தலுக்கு அப்புறம் தான் அவருக்கு முதல்வர் பதவியெல்லாம் கொடுத்தாங்க. பட் இந்த செய்தியெல்லாம் கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு.
பிரதமர் மோடி எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு 40 இன்டர்வியூஸ் வந்து கொடுத்திருக்காரு. 1 to 1 interview, எல்லாமே ஸ்கிரிப்டட் இன்டர்வியூன்னு சொல்லிட்டு எதிர்கட்சியில் விமர்சனம் பண்றாங்க.
ம்.
ஏன் அவர் கேள்வி கேட்டா பதில் சொல்ல தெரியாதானே பிரதமர் மோடிக்கு?
அதானே பதிலெல்லாம் பயங்கரமா சொல்லுவாரு.
ஆமா, அதே மாதிரிதான் ஒரு பதில் சொல்லி இப்ப அதுவும் வைரல் ஆயிருக்கு.
ம்.
ஏற்கனவே நிறைய விஷயங்கள் வைரல் ஆச்சு. பேட்டி கொடுத்து சில நாட்கள் கழிச்சு தான் வைரல் ஆச்சு.
ம்.
அதுலதான் நம்ம அந்த பரமாத்மா வந்து கண்டுபிடிச்சோம்.
ஆமா, பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, இப்ப என்ன ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருக்காருன்னா, Gandhi யை முதல்ல யாருக்குமே தெரியவே இல்லை. 1982ல அந்த Gandhi படம் வந்ததுக்கு பின்னாடிதான் Gandhi ங்கிற ஒரு மகான் இந்த உலகத்துக்கு தெரிய வந்தாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு.
ம்.
இப்ப இது வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஆமா. ஆனா Gandhi யை யாருக்குமே தெரியாம தான் அவர் கூப்பிட்டோம்னா மக்கள்லாம் வீதிக்கு வந்து சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அவர் என்ன ஒருவேளை என்ன சொல்ல வராருன்னு நினைக்கிறேன். Gandhi படம் வந்ததுக்கு அப்புறம் தான் Gandhi யை தெரிய வந்தது. அதே மாதிரி இப்ப சாவர்கர் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த டைம் பார்த்து. அதெல்லாம் தேர்தல் ஆணையம் தடுக்கணும்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் தடுக்கல. ஆனா ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் தெரிய வரும் சாவர்கர்ன்னு சொல்ல வராரான்னு தெரியல. ஆனா வந்து Gandhi க்கு அந்த படம்லாம் வர்றதுக்கு முன்னாடியே உலக நாடுகள்லாம் சிலை வைக்கப்பட்டது. ஒரு முக்கியமான தலைவராக தான் உலகம் முழுக்கவே பார்க்கப்பட்டாரு. ஏன் இப்படி சொல்றாரு, என்ன அவருக்கு பிரச்சனைங்கிறது தெரியல.
அவர் ஒரு சகலகலா வல்லவன் மாதிரி நிறைய நடிகர்கள் உபயோகித்துட்டே இருக்காரா, அதனால படங்கள் வச்சுதான் Gandhi யை தெரிஞ்சுக்கிட்டாருன்னு சொல்றாரோ என்னமோ.
ம். ம். ஓ!
ஆனா 10 வருஷத்துக்கு முன்னாடி மோடியே யாருன்னு எங்களுக்கு தெரியாதுன்னுலாம் எதிர்ப்பதிவுலாம் போட்டுட்டு இருக்காங்க. சரி, ஓகே. அவர் வந்து பேசுறத நிறுத்த மாட்டேங்கிறாரு சர்ச்சையா.
நிறுத்த மாட்டேங்கிறாரு. ஆனா Gandhi ங்கிற படம் ரொம்ப முக்கியமான படம் தான், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம், எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், ஆஸ்கர் விருது வாங்கின படம் Gandhi படம்.
ம்.
நிச்சயம் பார்க்காதவங்க பாருங்க.
ம். ஆமா. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சர்ச்சையா பேசியிருக்காரு. இந்த ஊடுருவல்காரர்கள்னு ராஜஸ்தான்ல வச்சு சொன்னாரு. அது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு அந்த வெறுப்பு பேச்சு. இப்ப திரும்பியும் மேற்கு வங்கத்துல இருந்து என்ன பேசியிருக்காருன்னா, இங்க எல்லையோர மாவட்டங்கள்ல வங்கதேசத்துல இருந்து நிறைய பேர் ஊடுருவி உள்ள வராங்க. அதனாலதான் இங்க சிஏஏ சட்டத்தை வந்து ஆதரிக்கிறாங்க நிறைய பேர், அதாவது எதிர்க்கிறாங்க. அதுக்கு எதிரான போராட்டங்கள்லாம் இங்க நடக்குது. அவங்களெல்லாம் வந்து இந்த அதுக்கு எதிர்க்கிறவங்களெல்லாம் மம்தா பானர்ஜி அரசு வந்து ஆதரிக்குது. ஏன்னா திரிணாமுல் காங்கிரஸோட ஓட் பேங்கே இந்த மாதிரி ஊடுருவி வரவங்க தான் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காரு. இங்க உள்ள இளைஞர்களோட வேலையை பறிக்கிறதே ஊடுருவி வரவங்க தான் அப்படின்லாம் சொல்றாரு.
சரி, இவரு யாருக்கு வேலை கொடுத்தாராம்?
இவர் தான்.
அது ஒரு கேள்விதான்.
ஆமா, ஆண்டுக்கு 2 கோடி வேலை அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் வந்து அப்பப்ப சும்மா கண் துடைப்புக்கான சில அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் மட்டும்தான் கொடுக்கப்பட்டுச்சு. சரி, இவர் வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்காருல்ல, இது பெங்கால்ல சொல்லியிருக்காரு. அப்படியே ஜார்க்கண்ட்ல இவரோட சகாவான ஒருத்தர் நிஷிகாந்த் தூபே எம்பி, அவர் வந்து அங்க இதையே பேசியிருக்காரு. இங்க வங்கதேசத்துல இருந்து வர ஊடுருவல்காரர்கள் தான் உள்ள நிறைய வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க இங்க வந்து நம்ம ஜார்க்கண்டுக்குள்ள வந்து பழங்குடி மக்களே வந்து குறைஞ்சு போயிட்டாங்க. இங்க பூர்வீகமா இருக்கிற பழங்குடி மக்கள்ல 11% பேர் காணாம போயிட்டாங்க. அதுக்கு காரணம் இவங்க வந்ததுனாலதான் நம்ம இந்துக்களோட அந்த பாப்புலேஷன் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இவங்க இங்க வந்து லவ் ஜிஹாத்லயும் ஈடுபடுறாங்க, லேண்ட் ஜிஹாத்லயும் ஈடுபடுறாங்க, நம்ம நிலங்களையும் அபகரிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எதிராக நம்ம இப்போ RSS போராடணும்னா கிறிஸ்தவ மிஷனரிகள் கூட நம்ம கைகோக்க வேண்டிய டைம் வந்துருச்சு. நான் இதை ஒரு பொறுப்போட தான் சொல்றேன். இங்க மதம் மாத்துறதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இந்த மாதிரி வரவங்களை விரட்டுறதுக்கு நம்ம கிறிஸ்தவ மிஷனரிஸோட கை கோர்க்கணும்னு RSSக்கு அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காரு.
ஓகே, டைம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அதான் ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, இன்னும் 7 நாள் தான் பாஜக அரசாங்கம் இருக்க போகுது, அப்புறம் மோடி நம்ம பாய் பாய் வந்து சொல்லிடலாம், பாய் பாய் மோடிஜி அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காரு யூபியில.
ம். ம். ஆமா, தண்ணிலாம் வேற ஊத்திட்டு இருந்தார் தலையில.
ஆமா, வெயில், அளவுக்கு அதிகமான வெயில் யூபியில, ராஜஸ்தான்ல எல்லாம் இதுவரை இல்லாத அளவுக்கு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஹீட் வேவ். ஆமா. ம்.
தமிழ்நாட்டிலயுமே கடந்த 2 வாரமா மழைப்பொழிவுலாம் இருந்தது, கொஞ்சம் சில்லுன்னு தான் இருந்தது.
இப்ப திரும்ப இங்கெல்லாம் வெயில் அடி.
சென்னையிலேயே அனல் காத்தெல்லாம் வந்து வீசுது, போக முடியல, அனல் காத்து அப்படியே உணர முடியுது நம்மளால.
ம். ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி தலையில ஊத்திக்கங்க.
ஊத்திக்கிட்டு ஷோ பண்ண முடியாது, கேமராமேன் திட்டுவாங்களே. ஆனா ராகுல் காந்தி பிரச்சாரம் பண்றப்பே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சுக்கிட்டு இருக்காரு, முடியல அவர்னால, தலையை எடுத்து ஊத்திக்கிறாரு.
ஆமா. ம்.
அப்ப அங்க இருக்கிற மக்கள் நினைச்சு பாருங்க.
மக்கள் எவ்வளோ நேரம் அங்க நின்னுட்டு இருந்திருப்பாங்க.
ஆமா, ஆனா 7 நாள் டைம் கொடுத்திருக்காரு ராகுல் காந்தி, பார்க்கலாம்.
ம்.
அதே மாதிரி இந்த பரமாத்மா அனுப்பிச்சு விட்டாருன்னு மோடி சொன்னார்ல, பரமாத்மா எதுக்கு இவர் அனுப்பி விட்டுருந்தாருன்னா அம்பானி அதானிக்கு சேவை பண்றதா அனுப்பி விட்டுருக்காருங்கிற மாதிரி திருப்பி அதை எல்லா பிரச்சாரங்களையும் பயன்படுத்திட்டாரு ராகுல் காந்தி.
ம். ம்.
டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்கை அந்த ஊழல் வழக்குல கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாரு. உச்சநீதிமன்றம் அவருக்கு 21 நாள் ஜாமீன் கொடுத்திருந்தாங்க.
ம்.
ஜாமீன்ல வெளியே வந்தவர் தான் பல விஷயங்கள்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்ப என்னன்னா ஜூன் 2ஆம் தேதி சரண்டர் ஆகணும், ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டு.
ம்.
அதெல்லாம் என்ன பண்ணியிருந்தாருன்னா, மருத்துவர்கள் என்னை வந்து இந்த பெட் ஸ்கேன்லாம் எடுக்கணும்னு இருக்காங்க, சிடி ஸ்கேன் எடுக்கணும்னு இருக்காங்க, அது வந்து ஜூன் முதல் வாரத்துலாம் எடுக்கணுமா, அதனால உச்சநீதிமன்றம் வந்து எனக்கு ஜாமீனை 7 நாள் நீட்டிக்கணும்னு சொல்லிட்டு அவசர வழக்கா போட்டிருந்தாங்க.
ம். ம். ஓகே.
நேத்து அதை விசாரிக்கலாம் மறுத்தாங்க. இன்னைக்கு பட்டியலிடவே மறுத்திருக்காங்க. ஆக மொத்தத்துல ஒரு ஜூன் 2ஆம் தேதி திகார் சிறைக்கு போகக்கூடிய சூழல் தான் இருக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு.
ம்ஹும். ம்.
பிரதமர் மோடி நாளைக்கு ஈவினிங் இந்நேரம் நம்ம ஷோ பப்ளிஷ் ஆகிற டைம்ல வந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிருப்பாரு விவேகானந்தர் பாறையில போய்.
ம். ம்.
இப்ப எனக்கு என்ன பயம்னா, அது முன்னாடி விவேகானந்தர் பாறைன்னு அழைக்கப்படுமா, இல்ல வட இந்தியர்கள் படையெடுத்து வருவாங்க இனிமேல் அங்க வேற எது மாத்திருவாங்களான்னு தெரியல பிஜேபிக்காரங்க.
மாத்திருவாங்களா? அப்படிலாம் விட்டுருவாமா நம்ம இங்க?
ஏன்னா ஆல்ரெடி நிறைய இடங்கள பேர் மாத்திருக்காங்கல்ல அவங்க.
மாத்திருக்காங்க. அதுக்கு 4ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்துக்கிட்டுல.
பார்ப்போம். ஆனா என்னன்னா 30ஆம் தேதியிலிருந்து சுமார் 3 நாள் அங்க தியானம் இருக்க போறாராம் பிரதமர் மோடி.
ம். ம்.
அதனால சுற்றுலா பயணிகள் எல்லாரையும் வந்து பரிசோதனை பண்ணி தான் உள்ள அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே. ஆ.
அங்க நிறைய விஷயங்கள்லாம் தயாராகிட்டு இருக்காங்க அவருக்காக.
ம்ஹும்.
அது இன்னொன்னு என்னன்னா, இப்ப வந்து ராகுல் காந்தி எங்கிருந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருந்தாரு 2022 பாரத் ஜோடோ யாத்திரை, இதே வந்து விவேகானந்தர் மண்டபத்துக்கு போய் அங்க போய் வந்து அவர் தியானம்லாம் பண்ணல, ஒரு சுத்தி பார்த்துட்டு கடவுளை வணங்கிட்டு விவேகானந்தர் சொன்ன அந்த சொற்பொழிவோட தான் கன்னியாகுமரியில தன்னோட அந்த யாத்திரையை தொடங்கினாரு.
கன்னியாகுமரியில. ம்.
இப்ப எங்க முடியுது பாரு,
இவர் வந்து அங்க முடிச்சிருக்காரு. இவர் வந்து பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அங்கதான் வந்து தியானம் பண்றாரு.
பிரச்சாரத்தை அங்க வந்து முடிக்கிறாரு, முடிச்சு தியானம் பண்றாரு.
ஆமா, அதுதான் வந்து பிரச்சாரத்தை முடிக்கிறாருங்கிறத விட அவங்க என்ன சொல்றாங்க, இதுவே ஒரு பிரச்சாரம் தான், இதன் மூலமா வாக்கு வாங்கலாம்னு நினைக்கிறாரு பிரதமர் மோடின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வந்து சொல்லியிருக்காரு. இது தேர்தல் நடத்தை விதிகளுக்கே எதிரானது, இதுக்கு எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு.
2019 தேர்தல் ஆணையம் பர்மிஷன் கொடுத்தாங்க கேதார்நாத்ல ஒரு தியானம் பண்றதுக்கு.
ஆமா, இப்போ அப்போ கேதார்நாத் வந்து வேற, இது தமிழ்நாடுங்கிறதுனால செல்வ பெருந்தகை வந்து கொந்தளிச்சிருக்காரு. நாங்க தேர்தல் ஆணையத்துல கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கோர்ட்டுக்கு தேவைப்பட்டா கோர்ட்டுக்கும் போவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஓகே, ஆனா இன்னொருத்தர் கேதார்நாத்துக்கு வந்து கிளம்பி இருக்காரு, தமிழ்நாடு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இன்னைக்கு வந்து ஆன்மீக பயணத்துக்கு வந்து கிளம்பி இருக்காரு.
அவர் அங்க போய் தியானம் பண்ண போறாரா? ஓ.
கேதார்நாத், பத்ரிநாத், பாபாஜி குகை அங்கெல்லாம் போய் நான் வந்து ஆன்மீக பயணத்துக்கு போறேன்.
ம். ஓகே.
அவர் கார்ல நிருபர்கள்லாம் நின்றுக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
மைக்கு காட்டினோடனே அவர் கார் வேகமா போனோடனே டென்ஷன் ஆயிட்டாப்புல டிரைவர் கிட்ட. அவர் திரும்பி வந்து இந்த மாதிரி நான் டூர் போறேன், அப்புறம் யார் ஆட்சி வருவா அப்படின்னு கேட்டோன்னே நோ கமெண்ட்ஸ் அண்ணா,
ம். ஓகே. இப்ப வேகமா போங்க, காரை வேகமா எடுங்க.
எனக்கு தலை சுத்திடும், நோ கமெண்ட்ஸ் நோ கமெண்ட்ஸ் அண்ணா அண்ணான்னு வேற சொன்னாப்புல.
அதனால
அதான் எனக்கு வந்து
அண்ணா அவர் ரொம்ப எங்க நாங்க உனக்கு உங்களுக்கு அண்ணா வாங்க அப்படின்னு நினைச்சிருப்பாரு.
அண்ணா கூட கிடையாது, நம்மளாம் ரஜினி தாத்தா வயசு
உங்களுக்கு அண்ணா தானே ப்ரோ.
உங்களுக்கு.
எனக்கு வேணா கொள்ளு தாத்தா அந்த மாதிரி ஏதாவது வரும்னு நினைக்கிறேன்.
ஓகே, எனக்கு வருணுக்கு இப்ப சொல்லி அவ்வளோ 2 வயசு தான் டிஃபரன்ஸ், அவ்வளோ டிஃபரன்ஸும் கிடையாது.
சரி.
இன்னும் சொல்லணும்னா 1.5 வயசு தான் டிஃபரன்ஸ்.
அப்படியா? இதெல்லாம் அவங்க நம்ப மாட்டாங்க.
இன்னொரு வேணா சொல்ல கமெண்ட்ல நீங்க கேளுங்க, ரெண்டு பேரும் ஆதாரம் எடுத்து காட்டிடுவோம், முடியும் அந்த பஞ்சாயத்தை முடிச்சு வைப்போம்.
ஆதார் கார்டு எடுத்து காட்டுவீங்களா? ஆமா.
தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்கிறப்ப 4 கோடி வந்து தாம்பரம் ரயிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த ரயில்ல போன பயணிகள் யாருன்னா நயினார் நாகேந்திரன், நெல்லை பாஜக வேட்பாளருக்கு சம்பந்தப்பட்டவங்க தான்.
ம்.
ஹோட்டல்ல வேலை செய்ய ஊழியர்கிட்ட இருந்தா அந்த பணம் வந்து கைப்பற்றப்பட்டுச்சு.
ம்.
ஆனா எனக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அந்த வழக்கு இப்ப சிபிசிஐடி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒருத்தர் நான் வாரணாசி போறேன்னு வீட்லயே உட்காந்துருந்தாப்புல கோவையில,
ஓ! ஆ, ஆ. ஆமா.
SR Sekar, அவர் வீட்டுக்கு போய் ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ தான் வாரணாசின்னு விசாரிச்சாங்க.
ம்.
அப்போ வந்து ஆஜராகவே இல்லை நயினார் நாகேந்திரன், அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம்.
ம்.
இப்ப சிபிசிஐடி திருப்பி ஒரு இவங்க 2 பேர் கூட இன்னொரு 4 பேருக்கு சம்மன் அனுப்பி உறுதியா ஆஜராகணும்னு உத்தரவெல்லாம் வந்து போட்டிருக்காங்க.
ஓ! இப்ப ஆஜராயிருவாங்களா?
பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம்.
அதே மாதிரி மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர் தோல்ல வந்து அடிபட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இன்னைக்கு வந்து அவரே வீடியோல வந்து பேசியிருக்காரு.
ஓகே.
அன்புள்ளம் கொண்ட தமிழக மக்களே அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரத்தெல்லாம் ஆரம்பிச்சாரு. என்ன படுத்துட்டே பிரச்சாரம் பண்றாரா, தேர்தலாம் முடிஞ்சு போச்சுன்னு பாக்குறப்ப இல்ல இல்ல நான் உடல் நலத்தோட தான் இருக்கேன், எனக்கு லைட்டா எலும்புல வந்து கீரெல்லாம் விழுந்திருக்கு, அது கிண்ணம்ங்கிறாரு, கிண்ணம் லைட்டா கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு, மருத்துவர்கள் வந்து சரி பண்ணிடுவாங்க.
ம்ஹ்ம். ஓகே.
நான் வந்து தமிழ்நாடு இந்தியா முழுக்க ஒரு 7000 கிலோமீட்டர் நடந்திருக்கேன், அப்பெல்லாம் வழுக்கி விழுகாதவன் இப்ப வந்து கீழே விழுந்திருக்கேன், நான் மீண்டு வருவேன், நான் இன்னும் உழைப்பேன், கலைஞரே நீ உழைப்பாளி என்று சொல்லியிருக்கிறார்லாம் பேசியிருக்காரு.
ம். ஓகே.
இதே 2016 சட்டமன்ற தேர்தலப்ப வைகோ என்ன பேசுறாங்களும் நினைச்சு பார்க்கணும் எல்லாரும்.
<laughs> சில யூடியூப் சேனல்கள் வந்து அத்துமீறி சில விஷயங்கள பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு யூடியூப் சேனல் இப்போ வந்து சிக்கியிருக்காங்க. அந்த யூடியூப் சேனல் பேர்லாம் கூட நம்ம சொல்ல வேணாம். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இளைஞர்கள்ட்ட போய்
சொல்ல வேணாம்னா நல்ல நோக்கத்தோட தான் நாங்க சொல்லாம இருக்கோம்.
ஆமா. அது சொல்ல வேண்டிய பேரும் கிடையாது அது. அதனால வந்து போயிட்டு எல்லா இளைஞர்கள்ட்டயும் சில விஷயங்கள் வந்து கேட்கறாங்க. சில கேள்விகளே வந்து அவங்க டபுள் மீனிங்ல தான் கேட்கறாங்க. அதுக்கு இளைஞர்கள் வந்து பதில் சொல்ற மாதிரியான வீடியோஸ் நெறைய போட்டிருக்காங்க. அந்த சேனல்ல 23 வயது பெண் ஒருத்தவங்க வந்து போய் பேசியிருக்காங்க. இப்போ அவங்க வந்து அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிருக்கு. எல்லா பக்கமும் வைரல் ஆயிருக்கு. யூடியூப்ப தாண்டி இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட மத்த சோசியல் மீடியாலயும் வைரல் ஆனோனே, இத என்னோட குடும்பத்தினர் பார்த்துருவாங்களோ அப்படிங்கிற பயத்திலே அவங்க வந்து தற்கொலை முயற்சி ஈடுபட்டு இப்போ அவங்கள வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, போலீஸ்கிட்ட என்கிட்ட வந்து கேட்டாங்க இந்த மாதிரி. நான் வந்து வேணாம் முடியாதுன்னு சொன்னேன். ஆனா கட்டாயப்படுத்தி உங்க பர்மிஷனோட தான் இத போடுவோம். நாங்க அப்படியே பப்ளிஷ்லாம் பண்ணிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அனுமதி வாங்காம இத போட்டுட்டாங்க. போட்டது மட்டும் இல்லாம இப்போ வைரல் ஆனோனே எனக்கு இந்த பயம் வந்து தான் நான் தற்கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு தற்கொலை முயற்சி எடுத்தேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்போ வந்து அந்த 3 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த ஆங்கரிங் பண்ண ஸ்வேதா அப்படிங்கிறவங்க, அதே மாதிரி அந்த சேனலை சேர்ந்த ராம் யோகராஜ்னு 3 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ஒரு பேசிக் எத்திக்ஸ் இருக்கணும்.
ம்.
வந்து போடவே மாட்டேன்னு சொல்லிட்டு அதை போட்டு பிரபலப்படுத்தி விட்டா அது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கவே முடியாது. இன்னொன்று, இந்த மாதிரி சேனல் ரன் பண்றதே ஏற்றுக்க முடியாது. அவ்வளோ கொச்சையான கேள்விகள்.
ம்.
முதல்ல அவங்க பெற்றோர் கூட அந்த கேள்விகளில் உட்காந்து பார்க்க முடியுமான்னு அந்த இளைஞர்கள் முதல்ல யோசிச்சு இந்த மாதிரிலாம் செயல்பட்டு இருக்கணும். இல்லாட்டி கைதான் வந்து தீங்கணும். இன்னொரு வீடியோ வைரல் ஆகி 2 பேர் கைதாயிருக்காங்க. கோவையில புளியகுளம்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த சின்ன வனப்பகுதியில இந்திய எலி பாம்புன்னு ஒண்ணு இருக்கு, வெள்ளை கலர்ல இருக்கும்.
ம்.
அந்த பாம்பை அப்துல் ரஹ்மான், உமா மகேஸ்வரி 2 பேரையும் பிடிச்சி வீடியோ எடுத்துருவாங்க. அந்த பாம்பை பிடிச்சி வீடியோ எடுத்துருவாங்க.
ம்ஹும்.
நீங்க பாம்புன்னு யாரும் பயப்பட தேவையில்லை, நீங்களும் பாம்பு கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும், அதே மாதிரி பாம்பு கடிச்சா என்னென்ன மாதிரி பண்ணணும், பாம்பு இன்கேஸ் வந்துடுச்சுன்னா நீங்க வனத்துறைக்கு சொல்லணுங்கிற மாதிரி ஒரு அவேர்னஸ் வீடியோ எடுத்திருக்காங்க.
ம்ஹும்.
இருந்தா கூட வனத்துறை அவங்களை கைது பண்ணியிருக்கு. காரணம் என்னன்னா, அவங்க வந்து பர்மிஷன் வாங்க இந்த மாதிரி வன விலங்குகளுக்கு துன்புறுத்தல் விளைவிச்சிருக்காங்க அப்படிங்கிற கேஸ்ல இப்ப 2 பேர் உள்ள போயிருக்காங்க.
ம். ஓகே. பாம்பா, ஆமா, பாம்பு அவங்க கையில எடுக்கிறது கண்டிப்பா வனத்துறை சும்மா விடுவாங்களா?
வழக்குகளும் பாயப்பட்டிருக்கு.
சரி, அதே மாதிரி இந்த இன்ஸ்டாகிராம்ல வந்து என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா போதைப் பொருட்கள்லாம் அதிலேயே விற்பனை நடந்துட்டு இருக்குங்கிறது இப்ப தெரிய வந்திருக்கு. ஏன்னா ம்.
இன்ஸ்டாகிராம்ல தான் இப்ப நடக்கிற எல்லா அயோக்கியத்தனமும் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
அதுல என்னன்னா, அஜித்னு ஒரு இளைஞர் வந்து சுத்திட்டு இருந்திருக்காரு பெரம்பூர் பகுதியில. அவரை சந்தேகப்பட்டு போலீஸ கூப்பிட்டு விசாரிச்சதுல அவர் பேக்ல 3300 போதை மாத்திரைகள் வச்சிருந்திருக்காரு. இதெல்லாம் எப்படி விற்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இன்ஸ்டாகிராம் மூலமா தான் நான் வித்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு அதுல ரெக்வஸ்ட் வரும், அவங்களுக்குலாம் நான் கொடுக்குறேங்கிற மாதிரி சொல்ல, இப்போ இந்த நெட்வொர்க்கை பிடிக்கிறதுக்கான வேலைகள்ல போலீஸ் இறங்கியிருக்காங்க.
கோவை KMCH நடந்த ஒரு சம்பவம் ரொம்ப அதிர்ச்சிகரமா தான் இருக்கு. ராஜா அப்படிங்கிற நபர் வந்து சிகிச்சைக்கு வந்து போயிருந்திருக்காரு. அங்க கொஞ்சம் ஏதோ வழி தவறி போயிருக்க மாதிரி தெரியுது இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளார. அங்கிருந்த காவலாளிகள் அவரை பிடிச்சி ஏதோ திருடுதான் வந்திருக்காருன்னு நினைச்சு அவர் அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. 15 பேர் அந்த ராஜாவை சேர்ந்து அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. இன்க்ளூடிங் அந்த நிறுவனத்துடைய துணைத் தலைவரும் சேர்ந்து அடிச்சிருக்காரு.
ம்.
அடிச்ச அடியிலேயே அவர் இறந்து போயிருக்காரு. இறந்ததையும் வந்து உறவினர்கள்ட்ட வந்து சொல்லவே கிடையாது. கடைசியில இன்னைக்கு காலையில ஒரு 11 மணிக்கு மேலதான் சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்ப நேற்று நைட்டு ஃபுல்லா வச்சு வந்து அடிச்சிருக்காங்க ராஜாவை. இப்ப அவங்க மனைவி சுகன்யா அவங்க பேசுறத கேட்கவே முடியல. என் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்காக நான் சிகிச்சைக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் வந்தாரு. சொல்லிட்டு இருந்தவங்களே இப்ப கொன்னுட்டாங்க. எனக்கு வந்து 6வது படிக்கிற ஒரு மகன் இருக்கான், 4வது படிக்கிற ஒரு மகள் இருக்கா, இனிமேட்டு நான் தன்னந்தனியா எப்படி வந்து நான் காப்பாத்துவேன், ஒரு சிகிச்சைக்கு வந்தவங்க அப்படி இந்த நிறுவனமே சேர்ந்து கொன்றுச்சு என் கணவர், அதுக்கு நிச்சயம் நீதி வேணும்னு கேட்டு கதறி அழுகிற காட்சிகள்லாம் பார்க்கவே வந்து முடியல.
ம்.
நைட்டு வந்து இன்கேஸ் வந்து அவர் திருடுறதுக்கு வந்துட்டு இருந்தா கூட என்ன பண்ணிருக்கணும், அந்த நிர்வாகம் புடிச்சு கொடுத்துருக்கணும்.
போலீஸ்ட்ட தான் புடிச்சு ஒப்படைக்கணும்.
நீங்க சட்டத்துக்கு எடுக்க அதிகாரம் யார் கொடுத்தது?
ம். இவங்க
இப்போ ஒரு உயிர் போயிருச்சுல்ல. இப்ப எல்லா 15 பேரும் வழக்கப்பட்டு 15 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா, அந்த நிறுவனத்தை மேலேயும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற குரல் வந்துட்டு இருக்கு.
கடுமையான தண்டனை கொடுக்கணும் நீதிமன்றம்.
இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல நடக்கிறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது. ரெமல் புயல் ஒரு பெரிய தாக்கத்தை தான் வடகிழக்கு மாநிலங்கள்ல ஏற்படுத்தியிருக்கு. அஸ்ஸாம், நாகாலாந்து, மேகாலயாலாம் ஒரு பெரிய பாதிப்பு இருக்கு. அதே மாதிரி மிசோரம்ல அந்த கனமழையினால நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 27 பேர் இதுவரையும் உயிரிழந்திருக்காங்க. இன்னும் அதிகரிக்கும் இந்த உயிரிழப்பு எண்ணிக்கைன்னுலாம் சொல்றாங்க. அங்க வந்து ஒரு கடினமான சூழல் தான் அந்த மக்கள் எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. சீக்கிரம் அதுல இருந்து மீண்டு வரணும்.
அதே மாதிரி இஸ்ரேல் தொடர்ந்து காசா மேல தாக்குதல் நடத்தினாங்க, இப்ப ராஃபா மீது தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த ராஃபா நகரம், காசாக்குள்ள இருக்கிற அந்த ஒரு நகரம் ராஃபா, அதுல வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்க முகாம்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க மக்கள். ஏன்னா வீடுகள்லாம் இவங்க போர்ல இடிச்சு நொறுக்கிட்டாங்க. சரி, முகாம்ல தங்க வச்சிருந்தாங்கன்னா அந்த முகாம் மேலே தாக்குதல் நடத்தி அதுலயும் 45க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்காங்க. இதுல நிறைய குழந்தைகள், பெண்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப All Eyes On Rafah அப்படிங்கிறது வந்து இன்ஸ்டாகிராம் பதிவா வந்து எல்லாருமே செலிபிரிட்டிஸ் தொடங்கி கோடிக்கணக்கான மக்கள் அவங்களுக்கு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா வந்து அந்த பதிவை போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமாவது அங்க வந்து ஒரு அமைதி வரும் அப்படின்னு வந்து நம்புறாங்க.
ஆனா ஏற்கனவே இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, ஹாஸ்பிட்டல் மீது தாக்குதல் நடத்தினாங்க, உதவிக்கு வரவங்க மீது தாக்குதல் நடத்தினாங்க. இப்ப முகாம்கள் மீதையும் தாக்குதல் வந்து நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ரொம்ப கொடூரமா தான் போயிட்டு இருக்காங்க இஸ்ரேல். இந்த இராணுவத்தை பத்தி எல்லாம் வந்து பேசுறப்ப சூடான்ல பயிற்சி முகாம் மாதிரி நடந்துகிட்டு இருக்கு ராணுவ வீரர்களுக்கு. அதுல இந்தியா சீனா ராணுவ வீரர்களுக்கிடையே அந்த கயிறிழுக்கும் போட்டியெல்லாம் வந்து நடந்திருக்கு.
ஓகே.
அதுல இந்தியா ராணுவ வீரர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க.
ஓ, மஞ்சுமல் பாய்ஸா அங்க போய்.
இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கு. ஆமா, மொத்தத்துல இந்தியா வெற்றி பெற்றது நமக்குலாம் சந்தோஷம் தானே.
ஆமா, அதுவும் சீனாவுக்கு எதிராக இந்தியா வெற்றி பெற்றிருக்கு.
இந்தியா வெற்றி பெற்றிருக்கு. புல் புஷ்.
என்னத்த டிகிரி முடிச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு ஃபுல் புஷ்ஷுக்கு கன்ஃபியூஸ் ஆகி டோரை திறக்கிற,
சிங்கப்பூருக்கு எதுக்குப்பா வந்த, எதுக்கு கடை வாங்கின?
வாங்கின கடனை அடைக்க சிங்கப்பூர் வர்றதுக்கு தான்.
தேர்தலில் வென்றால் சினிமாவுக்கு முழுக்கு கங்கனா ரணாவத்.
என்ன தேர்தலில் ஜெயிக்க வைங்க, இல்லைன்னா சினிமாவில் நடிச்சு உங்க எல்லாரையும் புண்ணாக்குவேன்னு மிரட்டுற மாதிரியே இருக்கே.
கடலுக்கடியில் தியானம், கொலைக்குள் தியானம்,
ஃபாலோட் பை விவேகானந்தர் பாறை.
நெசமாலுமே அவதாரம்
அவதாரம் தானோ.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு பிரதமர் மோடிக்கு அந்த விருது கொடுத்துடலாம்.
ம்.
Gandhi படத்தினாலதான் Gandhi யே வெளியே தெரிஞ்சாருன்னா அபூர்வமான கருத்துக்கள் வந்து வெளியிட்டு இருக்காரு. அதெல்லாம் தாண்டி நாளைக்கு வரப்போறாரு, அதுக்கு முன்னாடி அட்வான்ஸாக விருது வந்து கொடுக்கலாம்.
ம்.
படம் காட்டுவேன் படத்தை பத்தி பேசியிருக்காருல்ல, அவரும் விதவிதமான உடைகள் போட்டு படம் காட்டுறாருல, அதனால படம் காட்டுவேங்கிற விருதை வந்து கொடுத்துடலாம்.
ஆமா, Gandhi படத்தை பத்தி. ஆமா. ஆ. ம்.
நாளைக்கு அந்த காஸ்டியூம் என்னன்னு நினைக்கிறேன்,
நாளைக்கு விவேகானந்தர் காஸ்டியூம் அந்த மாதிரி ஏதாவது.
அதேதான் இருக்கும் நான் நம்புறேன். நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி காஸ்டியூம் போட்டு வருவாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஏன்னா அங்க வந்து ஏதோ ஒரு மாதிரி வித்தியாசமான காஸ்டியூம்ல தான் உத்தரகாண்ட்ல போய் பூஜையெல்லாம் பண்ணாரு. அதுக்கப்புறம் தியானம் பண்ணாரு.
ஓகே, அந்த ஃப்ரேம்ல அவர் மட்டும் தான் இருப்பாங்க, கூட அந்த எஸ்பிஜி அதிகாரி எல்லாம் இருப்பாங்க. இது வரைக்கும் ஒரு ஃப்ரேம் கூட நீங்க பாத்துருக்க முடியாது.
கேமராமேன் 4 சைடு நின்னு எடுத்திருக்காங்களே, அப்ப எத்தனை பேர் அந்த குகைக்குள்ள, சின்ன குகைக்குள்ள இருந்திருக்காங்க.
சரி, இதுல பார்ப்போம் இந்த பாறையில எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு போட்டோ ஷூட் வெளியே வருது.
பார்ப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.